தேர்தல் ஆணையத்தின் சார் specialintensiverevision கடுமையாக எதிர்க்கும் திமுக, திமுகவின் வாக்கு வங்கியை சிதைக்கிறதா சார்? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தேர்தல் ஆணையம் தனி தன்னாட்சி பெற்றது. முன்பு ஒரு தேர்தல் ஆணையர் இருந்தாங்க, பிறகு 2 பேர் எக்ஸ்ட்ரா இருந்து 3 பேர் கொண்டது. அதன் வேலை இந்திய குடிமகன்கள் வாக்களிக்க வேண்டும். ஆனால் நம்ம RahulGandhi சொல்லுவார், அடிக்கடி வாயை திறந்தாலே தேர்தல் ஆணையம் அந்த தப்பு பண்ணுது இந்த தப்பு பண்ணுதுன்னெலாம் விதவிதமாக சொல்லுவார். பல பேர் நீக்கப்பட்டார்கள், தேர்தல் ஆணையம் விதவிதமாக பண்ணுதுன்னெலாம். ஆனால் தேர்தல் அது ஆணையம் என்பது என்ன? பொதுவாக தேசிய அளவில் தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க, electioncommissionofindiaன்னு ஒரு ஆஃபீஸ் இருக்கும். மாநிலத்தில் ஒரு அதிகாரி, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, மூத்த ஐஏஎஸ் அதிகாரி தேர்தல் இன்சார்ஜாக இருப்பார். அவர் தான் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனராக இருப்பார். 2 electioncommission இருக்கும். ஒன்று ஊரக உள்ளாட்சி தேர்தலெல்லாம் நடத்துறது மாநிலத்துடைய ஒரு electioncommission, அது எப்படி நடத்தணும்னா ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் இருக்கும். மற்றொன்று ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எலெக்ஷன் கமிஷனராக இருப்பார் ஸ்டேட்டில். அவர் தான் மாநிலத்தில் அனைத்து இதுக்கும் இன்சார்ஜ், வாக்காளர் பட்டியலேருந்து எல்லாம். அவர் கீழே கலெக்டருங்க. கலெக்டருன்றவங்க யார்? ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு டிஸ்ட்ரிக்ட்டு கலெக்டர். அவர் மத்திய அரசு திட்டங்களை மேற்பார்வையிடணும், மாநில அரசு திட்டங்களுக்கு அவர் தான் பிரதிநிதி. அதற்கடுத்து தேர்தல் விஷயம் வந்தால் அவர் தான் தேர்தல் ஆணையாளர், மாவட்டத்துக்கு அதிகாரி. சில தொகுதிகள்லாம் பெருசாக இருக்க மாவட்டங்கள்லாம் 2 பார்லிமெண்ட் வந்தால் ஒரு பார்லிமெண்ட்டுக்கு வந்து ஒரு கலெக்டர் இருப்பார், அடுத்த பார்லிமெண்ட்டுக்கு ஒரு ஆர்டிஓ இருப்பார். அவங்க கீழே இருக்க ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டே முழுக்க எலெக்ஷன் வேலைக்கு வந்துடும். நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு இருப்போம் பூத் லெவலில். பூத் லெவல் ஆஃபீஸர் தான் வாக்காளர் பட்டியலில் பேர் நீக்கம் இதெல்லாம் செய்கிறது. அவ்வாறு இருக்க இப்போ எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இனிஷியேட்டிவ் இது பண்ணிகிட்டு இருக்காங்க, ரிவிஷன். தேர்தல் ஆணையத்துடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு தனி ஆள் மேன் பவர்லாம் கிடையாது. மாநில அரசு கீழே இருக்க ஊழியர்களை வைத்து தான் செய்யணும். பட் எஸ்ஐஆர் தேவைன்னா இந்திய தேர்தலில் இந்திய குடிமகன் மட்டும்தான் வாக்களிக்கணும். இப்போ அமெரிக்காலாம் யார் வேணாலும் வாக்களிக்கிறதா இருந்தது, ட்ரம்ப் வர மாதிரி செய்யலையா, அந்த மாதிரி தான் இருக்கணும். ஆனால் முன்பு ராகுல் எதிர்த்தார், இப்போ திமுகவுடைய ஸ்டாலின் கடுமையாக எதிர்க்கிறாரு. ஆனால் நம்ம இன்னொரு விஷயம் கவனிக்கணும், இந்தியாவிலேயும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி நிறையா ரோஹிங்கியா அகதிகள், பல பேர் இல்லீகல் இமிகிரன்ஸ்லாம் இருக்கிறதா தெரியுது. அவர்கள்லாம் எப்படி இந்தியாவில் வாக்களிக்க ஏற்றுக்க முடியும்? தேர்தல் என்பது அந்த நாட்டின் குடிமகன் தான் வாக்களிக்கணும். இந்திய குடிமகன் தான் இந்திய தேர்தலில் வாக்களிக்கணும். இங்கே தமிழக குடிமகன், ஆந்திரா குடிமகன், பீகார் குடிமகன் கிடையாது. இன்னொரு விஷயம், இந்திய குடிமகன் யாராக இருந்தாலும் இந்திய தேர்தலில் ஓட்டு போடணும். பட் அவங்க ஒரு எலக்டோரல் ரோலில் இருக்கணும். இப்போது உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவில் தமிழ் செல்வன்ற ஒரு எம்எல்ஏ இருக்கார் பல வருஷமாக BJPயில். அவர் தமிழர்கள் ஏரியாவில் வாக்களிக்கிறார், வாக்கு பெற்று ஜெயிக்கிறார். அவருக்கு எப்படி தமிழர்கள் வாக்களிக்கிறாங்க? டெல்லியில் கூட ஜான்புரா பல பகுதிகளெல்லாம் தமிழர்கள் நிறையா இருக்காங்க, வாக்களிக்கிறாங்க.
மற்ற மாநிலங்களில் இருக்க தமிழர்களுக்கு வாக்குரிமை இருக்கும்போது நம்ம மாநிலத்தில் இருக்க பிற மாநிலத்தவருக்கு எதுக்கு வாக்குரிமை இருக்கக்கூடாது? தேர்தல் கமிஷன் அப்படி தான் நினைக்கும். உடனே நம்ம ஸ்டாலின்லாம் கடுமையாக எதிர்க்கணும்னு எதிர்க்க தான் எதிர்ப்பார். அவருடைய ஓட் பேங்க் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகுதோ என்னவோ. அது இல்லாமல் BJP எதிர்ப்பு, அப்புறம் நாளைக்கு தேர்தலில் தோல்வி அடைஞ்சால் இந்த சார் தான் எதிர்ப்புன்னு சொல்லிக்கிறதுக்கு. ஒருவேளை தேர்தல் தோல்வி பயமா என்பது தான் உள்ளபடி எனக்கு சந்தேகம். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.